ஏன்னா நீங்க மேல இருந்து குதிங்க.
பெரிய அண்ணனுங்க, பெரிய அண்ணன் முன்னுக்கு வாங்க. பொறுங்க தம்பி. முத்துங்க. இங்க வாங்க. நல்லா விடு போல. மூணு தடவை விடு. எல்லாரும் கும்பிடுப்பா. திருநீர் எடுத்துடுங்க. எல்லாரும் எடுங்க. முத்து, திருநீர் எடுங்க. அதை கீழே வை. அங்க பாருங்க. மறைக்காத. சரி, கை தட்டுங்க எல்லாம். மறைந்த தலைவர் கலைஞர் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட தாமிரபரணி கருமேனி ஆறு நம்பியாறு இணைப்பு திட்டம் 2011க்கு பிறகு 10 ஆண்டு காலம் கிடப்பில் போடப்பட்டது. இன்றைய முதல்வர் பொறுப்பேற்ற பின்பு மீண்டும் இந்த திட்டத்தை உடனடியாக நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்பதற்காக பல நூறு கோடி ரூபாயை கொடுத்து திட்டப்பணிகள் கடந்த ஆண்டே முடிக்கப்பட்டு வெள்ளோட்டம் பார்க்கப்பட்டு கடந்த ஆண்டே நம்முடைய பகுதிக்கெல்லாம் சிறப்பாக தண்ணீர் வந்தது. இந்த ஆண்டும் அதுபோல் வெள்ளக்கால்வாயில் வெள்ளாங்குழி என்ற இடத்தில் அம்பாசமுத்திரம் அருகே இருந்து தண்ணீர் எடுக்கப்பட்டு அந்த தண்ணீரானது இப்போது கருமேனி ஆறுக்கு வந்து அடைந்திருக்கிறது. இந்த கருமேனி ஆற்று பகுதியிலே கிட்டத்தட்ட 13 நீர் திறக்கின்ற சொலிஸ் இருக்கின்றது. அதிலே விஜயநாராயணத்துக்கும் நம்பியாத்துக்கும் 1000 கனஅடி தண்ணீர் எடுப்பதற்கும், அதுபோல் 1340 கனஅடி தண்ணீர் எடுத்து சுவிசேஷபுரத்துக்கு 340 கனஅடி தண்ணீர், இடையங்குடிக்கு 300 கனஅடி தண்ணீர், 200 கனஅடி தண்ணீர் ஆயங்குளம் படுகை, ஆனக்குடி படுகை வழியாக அதிசய கிணறுக்கு செல்வதற்காக 200 கனஅடி தண்ணியும், 500 கனஅடி தண்ணி எம்எல் தேரிக்கும் செல்லும். அதுபோல் திணையருணி குளம் பக்கத்தில் இருக்கின்ற ஐந்தாறு குளங்களுக்கு தண்ணீர் கொண்டு வருவதற்கும் சொல்யூஷன் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கருமேனியாறு பகுதியே மேடாக இருக்கின்றது, கொஞ்சம் தண்ணீர் தேங்க வேண்டும் என்றும் இந்த மக்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். 2000 கனஅடி அளவுக்கு தண்ணீர் ஏற்கனவே திறக்கப்பட்டு வந்து கொண்டிருந்தது. நேற்று மேலத்திடியூரிலே இரவு யாரோ வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த தண்ணீர் இங்கு வரக்கூடாது என்பதற்காக 1000 கனஅடி தண்ணீரை திறந்து தாமிரபரணி ஆற்றில் விட்ட காரணத்தினால் இந்த கருமேனி ஆற்று பகுதியில் தண்ணீர் வந்து போதுமான அளவுக்கு நிரம்பவில்லை. எல்லா சட்டர்களும் திறந்து தண்ணி கொடுக்கின்ற அளவுக்கு இருக்கவில்லை. இருந்தாலும் வந்ததற்காக இன்று திறக்கலாம் என்று எண்ணிதான் நாங்கள் வந்தோம். இந்த தவறு மனித தவறை யாரோ செய்த காரணத்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி, அந்த தண்ணீர் முழுமையாக வருமானால் எல்லா கியூசஸ்க்கும் எல்லா சொல்யூஷன்லையும் தண்ணீர் எடுக்கின்ற அந்த வாய்ப்பு வரும். ஆகவே அந்த அளவில் அதிகாரிகளை அழைத்து எல்லா குளங்களுக்கும் சரி அல்லது எல்லா கால்வாய்களுக்கும் என்னென்ன முறையில் இது டிசைன் செய்யப்பட்டு எவ்வாறு தண்ணீர் விடுவிக்க வேண்டும் என்பதை முழுமையாக அறிந்து தெரிந்து அதன்படி தண்ணீரை திறந்துவிட வேண்டும். இன்று சம்பிரதாயத்துக்காக திறந்தாலும் இன்னும் தண்ணீர் போதுமான அளவுக்கு இங்கு வந்து சேரவில்லை. காரணம், அந்த தண்ணீரை அங்கிருந்து மேலத்திடியூரிலே யாருக்கும் தெரியாமல் திறந்து விட்டதன் காரணமாகத்தான் அதிகாரிகளிடம் நான் சொல்லியிருக்கின்றேன். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கின்றேன். அதிகாரிகளுக்கு இன்னொரு அன்பு வேண்டுகோளையும் நான் விட்டிருக்கின்றேன். எல்லா ஷட்டர்களுடைய அதனுடைய திறவுகோல் சாவியானது எந்த தனிநபரிடமும் இருக்கக்கூடாது, அனைத்தும் அதிகாரிகள் வசமே இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றேன். அதைத்தான் சில பேர் தவறாக புரிந்து கொண்டு விஜயநாதன் குளத்துக்கு தண்ணி வராமல் இதை செய்கிறார்களோ என்று வேண்டுமென்றே பரப்பி விட்டு விட்டார்கள். அது உண்மை அல்ல. நேற்று முழுமையாக அந்த தண்ணீர் தாமிரபரணி ஆற்றிலே மேலத்திடியூரிலே திறந்து ஆற்றில் விடவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக எல்லா ஷட்டர்களும் திறக்கின்ற அளவுக்கு தண்ணீர், போதிய தண்ணீர் வந்திருக்கும். ஆகவே அதிகாரிகள் இனி போதிய தண்ணீரை எடுத்து திறக்க, முழுமையாக எல்லா சொல்யூஷன் திறக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.